ரூபன் மார்க் ஐயா வந்தார்கள் என்றால் நிச்சயமாக திருமண்டலம் வளர்ச்சி பெறும். நான் மாடரேட்டர் ஆக முன்பதாகவே ரூபன் மார்க் ஐயாவுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். தயவு செய்து நீங்கள் ரிட்டையர்ட் ஆக முன்பதாக என்னுடைய விருப்பம் 44 லட்சம் காங்கிரிகேஷனாக இருக்கிறது, இதை 88ஆக மாற்ற வேண்டும். இதற்கு எல்லாரும் ஒருமனப்பட்டால் போதும். ஒரு காங்கிரிகேஷன், ஒரு விசுவாசி, ஒருத்தர் ஒருவரை ஒரு வருடத்திற்குள் ஆதாயம் செய்தால் நிச்சயமாக 88 லட்சம். இது ஒரு சுலபமான காரியம். 365 நாட்களில் ஒருவர் ஒரு ஆத்மாவை ஆதாயம் செய்தார். ஒருவேளை ஒரு குடும்பத்தார் ஒரு ஆத்மா ஆதாயம் செய்தால் 4 வருடத்திற்குள் என்ன செய்யலாம்? முழு csi திருமணத்தில் 88 லட்சம் காங்கிரிகேஷனாக உருவாக்க முடியும். ஊழியம்தான் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அழைப்பு. ஆகவே பேராயர் ஐயா அவர்களுக்கு நான் அதிகமாக சொல்லேன், அந்த ஊழியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எவாஞ்சலிசம், மிஷன் அண்ட் எவாஞ்சலிசம், இதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. நிர்வாகத்துக்கெல்லாம் அதுக்கப்புறம் செகண்டரியாக இருக்கலாம். அதுபோக மருத்துவமனை, பள்ளிக்கூடங்களுக்கு அதிகம் அதிகமாக நாம் கவனம் எடுக்க வேண்டும். இதுதான் ஆத்துமாக்களை அறுவடை செய்கிற இடம், ஆத்துமாக்களை உற்பத்தி செய்கிற இடம். இதற்கு அதிக கேர் எடுப்போம். ஊழல்கள் மற்றும் கொள்ளைகளை நாம் முழுக்க தடுக்க வேண்டும். அதற்கு நான் இவங்க பதவி பிரமாணம் அடைவதற்கு முன்னதாகவே, தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முன்னதாகவே இப்பொழுதே ஒரு கோரிக்கையாக அனைத்து திருமண்டலம் 24 திருமண்டல சார்பிலே உங்களுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன். எப்படி ஆகிலும் ஊழலுக்கு ஒத்து போகாமல் ஊழலை அறவே ஒழிக்க வேண்டும். நன்மையான பாதையில் திருமணத்தை கொண்டு செல்ல வேண்டும். ஆன்மீகத்தில் நம்ம திருமணம் வளர்ந்து பெருக வேண்டும். ஆவிக்குரிய உன்னதங்களின் சகல ஆசீர்வாதங்களினால் நம்முடைய திருச்சபை வளர்ச்சி அடைய வேண்டும். இதுதான் என் பெருமூச்சு. இதற்காக தான் கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார், கர்த்தர் என்னை கொண்டு வந்திருக்கிறார். தென்னிந்திய திருச்சபையில் இவ்வளவு ஆழத்திற்குள் வருவதற்கு காரணமே அதுதான். நாங்கள் தொன்று தொட்டு கிட்டத்தட்ட 6வது தலைமுறையாக தென்னிந்திய திருச்சபை, SPG, TDTA இவைகள் இருந்தாலும் இன்றைக்கு என்னை இந்த நாட்களில் ஆண்டவர் இந்த ஆழத்திற்குள் கொண்டு வருவதற்கு காரணம் ஊழியம் வளர்ந்து பெருக வேண்டும். இன்றைக்கு பாருங்க, ஆவிக்குரிய சபை, ஆவி இல்லாத சபை, நீங்க பக்கத்து உள்ள ஆவிக்குரிய சபைக்கு போங்க என்று சொல்லுவதை நாம் கேட்கிறோம். இதெல்லாம் இன்றைக்கு பெரிய பெரிய அருவருப்பான காரியம். என் யூடியூப் சேனல் நீங்க பாருங்க, பெரிய பெரிய அருவருப்பான காரியங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதற்கு நாம் csi எவ்வளவோ மேன்மேல். ஆனால் இந்த அடிபுடி சண்டைகள், ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கிறது, கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறது, எலெக்ஷன் நேரத்தில் சண்டை போடுறது, பணம் கொடுத்து வாக்கு சேகரிக்கிறது, இதெல்லாம் தவறான ஒரு காரியம். இதெல்லாம் ஒழித்து விட்டு ஆண்டவருக்காக நான் சேவை செய்ய வருகிறேன். ஒரு டிசி மெம்பராக நீங்கள் செலக்ட் ஆகிறீங்களா, நீங்கள் ஊழியக்காரங்க, அதை நீங்கள் மனதில் வைக்கணும். நீங்கள் ஊழியக்காரங்க, நீங்கள் வந்து அரசியல்வாதி அல்ல. இது வந்து தமிழ்நாடு அரசு கிடையாது, இது வந்து ஆன்மீக தளம். ஆனால் வெள்ளைக்காரர்கள் இந்த